Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வருமான வரியில் திருத்தம் வெளியான அறிவிப்பு. அனுர அரசின் அதிரடி, முன்னாள் அமைச்சரின் பெருந்தொகை பணத்துடன் வங்கிக் கணக்குகள் முடக்கம். இலங்கையை அண்மித்த கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு. வவுனியாவில் 10 மாதத்தில் 45 பேர் மாரடைப்பால் மரணம். எம்மை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பகிரங்க சவால். விவசாயிகளுக்கு இலவச மானிய பசலை விநியோகம். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய ஜனாதிபதி. காப்போத்த சாதாரண தர பரீட்சை திகதிகள் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தொழில் செய்யும் போது ஒருவர் 1 லட்சம் ரூபாவுக்கு செலுத்த வேண்டிய வருமான வரி மட்டத்தை 1.5 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்க சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் 6% வரிக்கு உட்படும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதலாவது பிரிவை 5 லட்சம் ரூபாவிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரை திருத்தியமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்கு அமைய மாதம் 1,50,000 ரூபாய் சம்பளம் பெறுபவர் 100% வரி விலக்கு, 2 லட்சம் சம்பாதிக்கும் நபருக்கு 71% வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அதன்படி மாதாந்தம் 2,50,000 ரூபாய் வருமானம் பெறும் ஒருவரின் வரி 61% விடுவிக்கப்படும். 3 லட்சம் வருமானம் பெறும் ஒருவரின் வரி 47% விடுவிக்கப்படும். 3,50,000 வருமானம் பெறும் ஒருவரின் வரி 25.5% விடுவிக்கப்படும். மேலும் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் 2 வங்கிக் கணக்குகள் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சுமார் 20 மில்லியன் பணத்துடன் நடப்பு கணக்கு மற்றும் நிலையான வைப்பு கணக்குகளே இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணைகள் தொடர்பாக 2 கணக்குகளும் 7 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் தகவல்களின் பின்னர் இந்த இடைநிறுத்தம் நீடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் ஏனைய உறவினர்களுக்கு சொந்தமான பல சொத்துக்கள் தொடர் விசாரணைகளில் ஒரு பகுதியாக முடக்கப்பட்டன.
கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதியன்று தனியார் வங்கியொன்றில் வைத்திருந்த 97.125 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிலையான வைப்புத் தொகை மற்றும் காப்புறுதி கொள்கைகளை 3 மாதங்களுக்கு இடைநிறுத்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அவை கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகனுக்கு சொந்தமான ஆயுள் காப்புறுதிகளாகும். இந்த உத்தரவு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த பிரதேசம் தற்போது இலங்கைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி அது படிப்படியாக விருத்தியடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் தாக்கம் காரணமாக இன்றைய தினம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ரத்தினபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வவுனியா பொது வைத்தியசாலையில் இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் 10 மாத காலப்பகுதியில் மாரடைப்பால் 45 பேர் மரணமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கோரப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் 20 வயது தொடக்கம் 40 வயதுக்கு உட்பட்டவர்களில் ஒருவரும், 40 வயது தொடக்கம் 60 வயதுக்கு உட்பட்டவர்களில் 13 பேரும், 60 வயது தொடக்கம் 100 வயதுக்கு உட்பட்டவர்களில் 31 பேருமாக மொத்தமாக 45 பேர் இவ்வாறு மாரடைப்பால் மரணமாகியுள்ளனர். அதேவேளை வவுனியாவில் மாரடைப்பால் மரணிப்போரின் எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்து காணப்பட்ட நிலையில் அதற்கான பல்வேறு காரணங்களும் சுகாதார திணைக்களத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2028ஆம் ஆண்டு தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பகிரங்க அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு இடம்பெறும் நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வருகை தந்த ஜனாதிபதி விசேட அறிக்கை ஒன்றை விடுத்த குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தனியார் வாகன இறக்குமதி அடுத்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அதற்குரிய திட்ட ஏற்பாடுகள் நடப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் 2028ஆம் ஆண்டு நாடு வங்குரோத்து அடையும் என சிலர் கூறுகிறார்கள். ஆனால் 2028ஆம் ஆண்டாகும் போது எங்களது அரசாங்கமே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் 2022, 2023ஆம் ஆண்டுகளில் இடம்பெற்றது போன்றதொரு நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி மிகுந்த நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை கிண்ணியா கமநல சேவை நிலையத்துக்கு உட்பட்ட விவசாயிகளுக்கு ரஷ்ய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இலவச மானிய பசலை MOP விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று கமநல சேவை நிலையத்தில் விவசாய அபிவிருத்தி உத்தியோகத்தர் தலைமையில் நடைபெற்றுள்ளது. கென்னியா பிரதேச கமநல சேவை நிலையத்துக்கு உட்பட்ட 2613 விவசாயிகள் இலவச மானிய பசலை பெற தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக கிண்ணியா கமநல சேவை நிலையத்துக்கு 50 கிலோ நிறையுடைய 2339 பொதிகளுடைய பசலைகள் வழங்கப்பட்டுள்ளன. விண்ணப்பங்களின் முன்னுரிமை அடிப்படையில் பசலைகள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கையொப்பத்துடன் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2024 டிசம்பர் 14ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடைகள் படிப்படியாக அகற்றப்பட வேண்டியது அவசியம். வாகன இறக்குமதியை கொண்டு ஒரு தொழில்துறை உள்ளது, தொழில் முனைவோர் உள்ளனர். எனவே வாகன இறக்குமதியை நீண்ட காலத்துக்கு தடை செய்ய முடியாது. இதன்படி 3 கட்டங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்துக்கான வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக வாகனங்கள் மற்றும் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள் உள்ளிட்டவை கட்டம் கட்டமாக இறக்குமதி செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். 2024 2025 கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியாகியுள்ளன. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை சாதாரண தர பரீட்சை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை 1911 011 2784 208, 011 2784 537 மற்றும் 011 2786 616 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.